போனோம். பொருட்கள் யாக நம்ம தவச்சாலையில அபிஷேகம் பண்ணா எப்படி நிறைவாக குறைவில்லாம பண்ணணும் அதே அளவுக்கு. ஏன்னா அந்த இடத்துல இருந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும், எந்த வித குறைபாடையும் யாருமே உணர்ந்திருக்க மாட்டாங்க. தவச்சாலை ஏன்னா ஒவ்வொருத்தரும் தனித்தனியா தவச்சாலையில பல விஷயம் பண்ணுவோம். எனக்கு கூட அங்க போய் யோசனை, தனித்தனியா எல்லாரும் பண்ணாங்க அப்படின்னா டைம் ஆயிருமே. சரி, இருந்தாலும் நம்ம நடைமுறையை வந்து மாத்த வேண்டாம். ஒரு நடைமுறை இருக்குன்னா நடைமுறையோட போயிருவோம்னு சொல்லிட்டு எல்லாரும் பண்ணட்டும். ஏன்னா ஊர்ல அங்க பண்றதுக்கே தவச்சாலையில பண்றதுக்கே எல்லாரும் விருப்பப்படும் போது காசியில வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும்னு எல்லாரும் விருப்பப்படுவாங்கிறதுனால நடைமுறையும் மாத்தா நேரம் ஆகும்னு தெரிஞ்சா கூட சரி சாமி பார்த்துக்குவாரு, நடக்கிற நடக்கட்டும்னு சொல்லிட்டு எவ்வளவு நிறைவாக பண்ண முடியுமோ அவ்வளவு நிறைவா அபிஷேகம் அலங்காரம் எல்லாத்தையும் பண்ணியும் சரியான நேரத்துக்குள்ள நாங்க மூட்டங்களை எடுத்துட்டு வரோம். எடுத்துட்டு வந்து பார்த்தா அங்க யாகசாலை ரெடியா இருக்கு. யாகசாலை ரெடியா இருக்கு. இப்போ எடுத்துட்டு வந்த பூக்கள், நம்ம ஊர்ல இருந்தே பூக்கள்லாம் எடுத்துட்டு வந்தோம். பூக்கள் எல்லாமே இங்க பாத்தீங்க அப்படின்னாக்க வர்ற வழியிலேயே எல்லாத்தையும் நம்ம செலவு பண்ணிட்டோம். பூக்கள் எல்லாத்தையும் பார்த்தா அந்த நேரத்துல சரியா ஒரு ஐயா பார்த்தா எல்லா பூக்களும் வாங்கிட்டு வர்றாரு. பூக்களெல்லாம் ஒண்ணுமே பண்ணல, பூக்களை சாத்துறதுக்கெல்லாம் பெருசா டைம் இல்ல. அப்படியே ரெண்டு கையில எடுத்தேன், அப்படி போட்டேன், தூக்கி போட்டேன். தூக்கி போட்ட உடனே அவருக்கு பிடிச்சி போச்சு. ரொம்ப ஜட வச்ச மாதிரி ரொம்ப அழகாயிடுச்சு. ஒண்ணுமே பண்ணல, பூக்களை பிரிக்கவே இல்லை, அள்ளி அப்படி தூக்கி போட்டா அவர் பிடிச்சிருச்சு. உடனே என்ன பண்ணாரு அவரு, இருங்க இன்னும் பூ வாங்கிட்டு வரேன், இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி ரெண்டாவது செட்டு அந்த நாள் வந்து மிக கூட்டம் அதிகம் இருக்காது. நாம கோயிலுக்குள்ள போக முடியுமா அப்படின்னு யோசனையில இருக்கிற நாள்ல அவ்வளவு கூட்டத்துக்குள்ள நம்மள கோயிலுக்குள்ள வச்சு வெளியில கூட்டிட்டாங்க. நம்ம எல்லாம் கோயிலுக்குள்ள அடப்பட்டு இருக்கிறோம். ஒரு தடவை சாமியை தரிசனம்.
ஒரே மன்னிக்கணும், ஐயா சொல்றது கரெக்டு. நீங்க எல்லாரும் வந்து பார்க்க முடியாது, மத்ததெல்லாம் கூட வந்து பார்த்தீங்க. அந்த நடராஜன் ஐயா அந்த அபிஷேகத்தை வீடியோ தவச்சாலையிலேருந்து போடுவாங்க. அப்ப பாருங்க எவ்வளவு குளிர குளிர குளிச்சிருக்காருன்னு பாருங்க. அந்த இடத்துல எல்லாரும் வந்து தட்டு தடுமாறி பால் வாங்குற ஒருத்தர் ஒவ்வொரு திங்ஸும் வந்து அப்படி வந்து ஐயா சொன்னது கரெக்டா. அதை வீடியோல பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதை மறக்க பாருங்க. மன்னிக்கணும், இடையில அந்த இதை குறிப்பிட்டு சொன்னதுக்காண்டி வாங்கணும் மைக்க.
ஐயா அப்படி ஸ்க்ரீன் மட்டும் லைட்டாக காட்டு.
அன்னைக்கு தேவ தீபாவளி அன்னைக்கு சுவாமியை தரிசனம் பண்றது நமக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு நம்ம யோசிச்சிட்டு இருந்த நேரத்துல நம்ம எல்லாத்தையும் கோயிலுக்குள்ள வச்சு பூட்டி ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, ஒருத்தர் வந்து என்ன சொல்றாரு, 5 தடவை நான் போய் சாமியை பார்த்தோம். நமக்கு வந்து ஃபுல்லா குளிர நீராட்டி நம்மளை போய் அவ்வளவு சிறப்பான தரிசனம் பண்ணி வச்சு, இது வந்து நம்மளுடைய சங்கல்பத்திலேயோ நம்மளுடைய இல்ல, இறைவனே கூட்டு வச்சு நமக்கு அந்த தரிசனத்தை, அந்த யாகத்தை நடத்தி அந்த தரிசனத்தை அவர் நம்ம சங்கல்பம் இல்லை, நம்ம ஒரு சங்கல்பத்தோட இந்த பிள்ளைங்க எல்லாம் வரணும், இங்க வந்து நமக்கு வந்து கண்குளிர நம்ம தான் அதை யோசிக்கிறேன் தவிர நம்ம சங்கல்பம் பண்ணி இங்க இருந்து போனதா யோசிக்கிற. அம்மா வந்து கிட்டத்தட்ட நம்ம பூராசனனுக்கு தெரியும். நான் மேல இருந்து அண்ணனை கூட்டு கூட்டு டயத்தை காமி லேட்டா தான் வந்தாரு. அதுக்கு முன்னாடி எவ்வளவு நேரம் உட்காந்துருந்தாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா முதல்ல நாங்க 2 பேரும் தான், நானும் 2 பேரும் தான் போனோம். அம்மா உள்ள வந்ததுல இருந்து கிட்டத்தட்ட அந்த லைவ் வீடியோ இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்துக்கிட்ட போகுது அந்த வீடியோ. இடுப்பளவு தண்ணிக்குள்ள உட்கார்ந்து ஒவ்வொருத்தரையும், நான் அப்ப கூட பாலாஜி மொத்தமா எல்லாத்தையும் எனக்கு கீழே இறங்குறதுக்கே மனசு வரல. ஏன்னா நம்ம ஒருத்தர் இறங்குனா அதுல ஒரு 2 நிமிஷம் ஆகும். அம்மாக்கு சிரமம் தானே கொடுத்துட்டே இருக்கேன். ஏன்னா முத நாள் எல்லாத்தையும் கைப்பிடிச்சி இறங்கிட்டாங்க. முத நாள் நான் தான் சிரமப்பட்டாலும் யாருக்கும் கிடையாது, உடலுக்கு தான் சிரமம். இந்த உடலை வளர்த்திக்கிட்டாலும் குறையும் வைக்கக்கூடாதுன்னு அந்த ஒரு இடத்துல மட்டும் இல்லை, எல்லா இடங்களையும் மொத்த ட்ரிப்லையுமே இன்னைக்கு பல பேர் சுருண்டு சுருண்டு நம்ம எல்லாம் படுத்துட்டு இருக்கோம். ஏதோ ஒரு கட்டத்துல எல்லாரும் ஏதோ ஒரு சின்ன ஒரு மயக்கம், ஒரு கிறக்கம் இருக்குதா, ஒரு சின்ன மயக்கம் கிறக்கம் ஒரு அலட்சி இருந்துகிட்டே இருக்கும். ஆனா மொத்த ட்ரிப்லையும் பார்த்தோம்னா எந்த இடத்துலயும் அம்மா முகத்துல வந்து நான் அதை பார்க்கவே இல்லை. எனக்கு இன்னும் சந்தேகமா இருக்கு, என்னடா இது அம்மா ஒரு தடவை கூட அம்மா முகத்துல நம்ம சோர்வை பார்க்க. ஏன்னா நம்ம எல்லாரும் செய்ததை விட அதிகமாக உடல் பிரயாசையை அம்மா மேற்கொண்டிருக்காங்க. அதை கண்கூடாக பார்த்தோம். எல்லா இடத்துலயும் அவங்களே நடந்து, எந்த இடத்துலயும் வீல் சேர் யூஸ் பண்ணல, நடந்து வந்தாங்க. நாம ஒருத்தர் 3 தடவை முங்கி எந்திரிக்கிறோம், அம்மா ஒவ்வொருத்தர் கூடயும் உட்கார்ந்து உட்கார்ந்து நம்மளை முங்கி நீராட்டி வச்சாங்க. அப்படி இது இல்லாம நமக்காக எல்லாவற்றையும் கூடயே இருந்து செய்து கொடுத்து இன்றைக்கு பயணத்தை நம்மோட குற்றாலம் வரைக்கும் வந்து இந்த இடத்துல அம்மா வந்து இப்படிலாம் வரணும் அவசியம் இல்லை. நம்ம எல்லாத்தையும் ட்ரெயின்ல அனுப்பிச்சிட்டு அம்மா பிளைட்ல வந்துருக்கலாம். நேரடியா பிளைட்ல வந்து நம்மோட யாகத்துல கலந்துட்டு அப்படியே பிளைட்ல ஏறி திருப்பி இங்க வந்திருக்கலாம். அது எல்லாத்தையும் செய்யாம எல்லா நிகழ்வுகளிலும் நம்மோடு இருந்து நம்மை அரவணைத்து என்ன அருட்கடாட்சி.
ஐயா சொன்னீங்க நீங்க அம்மா நீராட்டினாங்க அப்படின்னு சொல்லி. அம்மா கிட்ட கேட்டோம், அம்மா நம்ம முத நாள் போய் நம்ம இடமெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தப்போ நம்ம சூழ்நிலைகள் எங்கெங்க, ஏன்னா ஒவ்வொரு படித்துறைக்கும் நம்ம போய் பார்க்குறோம், எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தால் இடத்துல நீராட வைக்க முடியுமா, எப்படி சூழ்நிலை இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வரல. அம்மா கேட்டோம், அம்மா நம்ம எல்லாரும் நீங்கள் உள்ளே இருக்கிறதுனா அந்த ஆழமாக இருக்குது, கயிறு தான் இருக்குது, சிறிதாக இருக்குது. நான் பிள்ளைங்களை கையை பிடிச்சி உள்ள இது பண்ணுவேன், ஸ்நானம் பண்ணுவேன்னு நான் வாக்கு கொடுத்துருக்கேன்ப்பா, ஏற்பாடு பண்ணிடுங்க அப்படின்னு வந்தாங்க. இதுல இன்னொரு விஷயம், நம்ம காளி கோயிலுக்கு போகும்போது வேலூர் மடம் பயணம். அம்மா முத நாள் வந்து நம்ம கிட்ட சொல்லிட்டாங்க, எல்லாரும் காளி கோயிலுக்கு காலையில போயிடும் அப்படின்னு. வேலூர் மடம்ங்கிறதும் நம்ம இதுல இருக்கு, நம்ம பிளான்ல இருக்கு பார்க்கணுங்கிறது.
நாம காளி கோயிலுக்கு முன்னாடியே கிளம்பி போயிட்டோம். சரி பிள்ளைங்களாம் வந்துருவாங்க அப்படின்னு. நம்ம பிள்ளைங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, டூர்ஸ் டைம்ஸ்ல வந்து எப்படின்னா 11 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க சார். நீங்க எல்லாரும் அந்த டைமிங்குள்ள வர முடியாது, இங்கேயும் இல்லாம அங்கேயும் இல்லாம எல்லாமே க்ரௌடுல எல்லாம் மாட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்கன்னா பேலூர் மடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்கிருந்து நமக்கு நம்ம அடியவர்கள் வந்து நாங்க டூருக்கு வரல, எனக்கு ஃபோன் மேல ஃபோன் வருது டிரைவர்கிட்ட வந்து, டூர் டைம்ஸ் வந்து உங்களால எல்லாரும் திட்டுறாங்க, ஏன் இங்க கூட்டிட்டு வந்தீங்க, அம்மா கிட்ட கூட்டிட்டு போகாம அப்படின்னு. ஏன் வண்டி அம்மா அங்கதானே வர சொன்னாங்க, எங்களை விட்டுருந்தா கூட நாங்களே வண்டி பிடிச்சி வந்திருப்போமே, நீங்க ஏன் மேலூர் மடத்துக்கு கூட்டிட்டு போறீங்கன்னு எல்லாரும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்கிறேன். அம்மா கிட்ட பகிர்ந்துக்கிறேன் இந்த மாதிரிமா அப்படின்னு. நம்ம முத நாள் உணவுலாம் எடுத்துக்கல, மறுநாள் எடுத்துக்கலாம், ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். மோர் மட்டும் வாங்கிக்கணும் அப்படின்னாங்க. மோர் எடுத்துட்டு ரூம் போயிடுவோம் அப்படின்னு தான் பிளான். வேலூர் மடத்துக்கு அம்மா வேலூர் போங்க. வேலூர் மடத்துக்கு போய் அங்க எல்லாரோடையும் உக்காந்து அங்க வந்திருந்த எல்லா பிள்ளைங்களும் அம்மாவை பார்த்ததுக்கு அப்புறம்தான் அங்கிருந்து கிளம்புனாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இப்ப நம்ம கூட ட்ரெயின்ல பயணிக்காத நம்மளோட சஸ்தங்க வகுப்புல எல்லாம் பார்த்துருப்பீங்க. அம்மா சொன்னாங்க, பிள்ளைங்களா நான் வருவேன் எல்லாரையும் பார்க்கன்னு. நம்மளால இதுக்குள்ள நடக்க முடியாது. ஃபர்ஸ்ட் நாள் வந்து அம்மா வந்து எல்லா கேபினட்டையும் தாண்டி கிச்சன் கேபினட்லாம் தாண்டி போனாங்க. என்னாலே கிச்சன் கேபினட்டை தாண்ட முடியாதுங்க, வலிக்கு அவ்வளோ வழுக்க, ரொம்ப கேர்ஃபுல்லா போகணும், மேல கம்பியெல்லாம் பிடிச்சி தான் போற மாதிரி தான் இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் நாள் கடந்து போயிட்டு வந்துட்டாங்க. ஆனா அடுத்த நாள்லாம் இதுக்குள்ள நடக்கிறதே பெரிய விஷயம். கதவை திறந்ததுக்குள்ள வர்றது, நடந்து போறது அப்படிங்கிறது. ஆனா வந்தாங்க. அனு தினமும் எல்லாரையும் பார்க்க வந்து பார்த்துட்டு தான் போனாங்க. சரி, கடைசி நம்ம அடியவர்கள்லாம் கடைசியில 2 கேபினெட்ல ஒரு அடியவர்கள் கேட்டிருந்தாங்க, ஐயா அம்மாவை பார்க்க முடியல. சரி நம்ம இறங்கணும்னு ஒரு 5 நிமிஷம் உட்காந்துக்கோங்கன்னு அந்த பிள்ளைங்கள்ட்ட சொல்லிடுங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த முழு யாத்திரையும் ஒரு குழந்தை கூட மனம் குறைவோட போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல மிக மிக கவனமா இருந்தாங்க. எல்லாரையும் தூக்கி அப்படியே இறைவன்கிட்ட அர்ப்பணிச்சு வந்தாங்க.
சிவாய கிருபை பேசணும். என்னம்மா, வா என்று கூவிக்கொள்ளாயோ வருக என்று கூவிக்கொள்ளாயோன்னு, சாரி, எனக்கு திருவாசகத்தை மேற்கோள் காட்டிய வார்த்தைகளை பேசி தப்பா நினைக்காதீங்க. நான் திருவாசக புத்தகத்தை பார்த்துருக்கேன், அடியார்கள் படிக்க பக்கம் நின்றுருக்கேன். ஆனாலும் எனக்கு இந்த தச்ச வார்த்தை வா என்று கூவிக்கொள்ளாயோ வருக என்று கூவிக்கொள்ளாயோங்கிற வார்த்தை உண்டு.
நம்மள அண்ணன் சொன்ன மாதிரி மையப்புள்ளி நம்ம வந்து காசி யாத்திரைன்னு பயணம் பண்ணியிருக்கிறோம். காசியை தான் மென்ஷன் பண்ணி நம்ம எல்லாரும் பயணம் பண்ணுறோம். அதுவும் தேவ் தீபாவளி 10 லட்சம் 15 லட்சம் பேர் இருக்காங்க. நம்மளை யாரா ஒரு வீட்டுக்கு போனால் வான்னு சொல்லுவாங்க இல்லையா? சாரிங்க, கொஞ்சம் உரிமை நேரமாக பேசுறேன். நம்ம யாரும் வான்னு சொல்லுவாங்க இல்லையா? வான்னு கூப்பிடணும்ல. நம்ம பேரண்டராகன் பிள்ளைகள் தான், பேரண்டராகன் பல பல படம் தவச்சால பிள்ளைகள் தான் அப்படிங்கிற சிந்தனையில நான் பார்க்குறப்ப என்ன நடந்துச்சுனாக்கா, நடராஜர் திருமேனி தாங்கி அம்மா கிட்ட அனுமதி கேட்டது சொல்லுவாங்க ஐயா. ஆஹா, நடராஜருக்கு டிக்கெட் போட்டுருக்காங்க, நடராஜருக்கு ஒரு கேபின் போட்டுருக்காங்க. அம்மா கிட்ட நடராஜர் பொறுப்பு ஃபுல்லாவே அவரை பார்த்துக்கிட்டாரு ஐயா. வெளியே அவருக்கும் தனியாக இருக்கலாம் கிடையாதுங்க. நடராஜர் கூடயே இருக்காரு. அனுதினமும் நடக்கக்கூடிய பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாமே ஐயா பண்ணிட்டு இருக்காரு. இதுல முக்கியமான விஷயம் என்னக்கா, நம்ம தீர்த்த முதல் அந்த இடம் பேர் என்ன? பிரயாகராஜ். பிரயாகராஜ் முடிஞ்ச உடனே திருமணியை தூக்கிக்கிட்டு முதல் கிளம்புனது நம்ம சிவபாலன் ஐயாவும் சிவகார்த்திகேயனும். இல்லைங்க, வேற அடியவர்களும் அப்படின்னா கூட ரெண்டு பேரும் சொன்ன வார்த்தை, எல்லாரும் அயோத்தி மண்ணை மிதிக்கணும், நாங்கள் எப்போ வேணாலும் வந்து மிதிச்சுக்கிறோம். சிவபாலன் ஐயா மற்ற அடியவர்கள் நான் பேர் சொல்லி கூப்பிட்டேன், அவங்கள நம்ம படிக்கலாம், ஆனால் நீங்கள் கூட இருந்துக்கோங்க பயணிச்சுக்கலாம். இல்லை, அவங்களும் அயோத்தி மண்ணை மிதிக்கட்டும், அவங்களும் இவ்வளோ நாள் கழிச்சு வராங்க, நான் இன்னொரு நாள் கூட வந்து மிதிச்சுக்குவேன். நான் நடராஜர் திருமேனியை தாங்கி கொண்டு நான் கூடவே முன்னேற்பாடுகள், அதாவது அவங்க ரெண்டு பேரும் அயோத்திக்கு வரல, நம்ம கூட பயணிக்கிறப்ப முன்னாடியே காரில் அரேஞ்ச் பண்ணி முன்னாடி போனாங்க. இப்போ நான் அந்த திருவாசகம் படிக்க திருவாசகத்தை புத்தகத்தை பார்த்ததை நீங்க படிக்கிறப்ப நான் பக்கம்னு கேட்டதும் வா என்று குவிக்கலாயோ வருகை என்று குவிக்கல வார்த்தையை நான் மெர்ச் பண்ணி நான் பார்க்குறேங்க. நம்மள வாயும் வருகன்னு கூப்பிட்டது நம்ம அனுதினமும் எத்தனை பௌர்ணமி எத்தனை அம்மா எத்தனை நிகழ்வுகளை நம்ம திருமேனி நடராஜ திருமேனிக்கு வழிபட்டோமோ அவரே முன்னாடி போய் நின்று வாங்க கண்ணு வருக கண்ணுன்னு கூப்பிட்டாங்க. அதை நான் உங்களுக்கு கூட பகிர்ந்துக்கிறேன். சிவாயனா இதுக்கு எல்லாத்துக்கும் சிவபாலன் ஐயாவுக்கும் அவருடைய தியாகத்துக்கும் நன்றிங்க.
அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. இதை அம்மாவோட பதிவு வந்திருக்கு, அதையும் கேட்டுருவோம் நம்ம.
கண்ணா பிள்ளைகளா, என் தங்க பிள்ளைகளா, நன்றி அது இதுங்கிறதெல்லாம் அம்மாவுக்கு அதிகப்படியா தெரியலையே உங்களுக்கு. தாயோட கடமையை நான் செஞ்சேன்னு நீங்க நினைங்க தங்கங்களா. நீங்க செய்ய வேண்டியது பொறுமை, சகிப்புத்தன்மை, நிஷ்டை, சபூரி அப்படின்னு சொல்லுவாங்க கண்ணு.
மானாமதுரை வந்துருச்சு.
நீங்க மட்டும் அதை செஞ்சுட்டீங்கன்னா நான் இன்னும் உங்களுக்கு எவ்வளவு நாளும் உழைப்பேன் ராஜாக்களா.
ஓம் நம சிவாய. சொல்லுங்க.
ஓம் நமச்சிவாய. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு மானாமதுரை ஸ்டேஷன் வந்துருச்சு. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு.